ஓம் கஜத்வஜாய வித்மகே சுக அஸ்தாக தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாத பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் வீடியோஸ் நிறைய போடுறோம், பொது தகவல்கள், இது எல்லாம் நடுவில் நம்ம லைவ் செக்ஷன் கண்டக்ட் பண்றோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். அதாவது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சனி பெயர்ச்சி வீடியோ போட்டிருந்தோம், குரு பெயர்ச்சி வீடியோ போட்டிருந்தோம். பார்க்காதவங்க போய் நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி தான். இப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து எப்ப வருது அப்படின்னா வாக்கிய பஞ்சாங்க ரீதி, அதாவது கோவில் அனுஷ்டாங்க பஞ்சாங்க ரீதியா பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பாத்தீங்கன்னா ராகு பகவான் வந்து மீன வீட்டுல இருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சி ஆகுறாரு. கேது வந்து கன்னி வீட்டுல இருந்து சிம்ம வீட்டுக்கு பயிற்சி ஆகுறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி திருக்கணித பஞ்சாங்கப்படி பாத்தீங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி வந்து ராகு வந்து மீன வீட்டுல இருந்து கும்ப வீட்டுக்கும் கேது கன்னியில இருந்து சிம்ம வீட்டுக்கும் பயிற்சி ஆகுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது நாள் தான் டிஃபரன்ஸ். ஸோ பெரிய லெவல்ல நம்ம போய் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஸோ அதனால இந்த ராகு கேது பயிற்சி வந்து பலன்கள் ஒண்ணுதான். இந்த இருபது நாள் டிஃபரன்ஸ்னால பெரிய அளவு மாற்றங்கள் இருக்காது. ஸோ பொதுவாக அந்த ராகு கேதுனா யாரு? இது வந்து நிழல் கிரகம் சொல்றோம். நிழல் கிரகம், சாயா கிரகம் சொல்றோம். கிரகங்கள்லாம் கிளாக் வைஸா சுத்தும். ஆனா அந்த ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸா சுத்தும். அப்போ திருப்பங்கள், மாற்றங்கள், இடமாற்றங்கள் இதெல்லாம் குறிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது தான். ஒருத்தவங்களுக்கு ராகுவோ கேதுவோ வந்து ஆக்டிவேட் ஆகணும்னு வைங்களேன், நல்லா ஒரு மனுஷன் இருக்கான், நல்லா இருக்க மனுஷன் வந்து திடீர்னு ஒரு டவுனை சந்திப்பான். அதுக்கு காரணம் ராகு கேதுவா தான் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப மோசமான நிலைமையில, கஷ்டப்படுற நிலைமையில இருந்து இருக்கிற வந்து திடீர்னு வந்து பணக்காரனா வந்து திடீர்னு வந்து யோகம் கிடைக்கிறது பாத்தீங்கன்னா இதுக்கு காரணமும் ராகு கேது தான். அதாவது டோட்டலா ஆப்போசிட்டா மாத்துறது, ஒரு விஷயத்த நல்லா இருக்க விஷயத்தை கெடுக்கிறதும், அதாவது கெட்டு போன விஷயத்த நல்லா மாத்துறதுக்கு கிரகம் எதுவும் பாத்தீங்கன்னா ராகு கேது தான். அப்படியே தோசை எப்படி பரட்டி போடுவோம், இப்படி இருக்கிறது இப்படி இப்படி இருக்கிறது இப்படி பரட்டி போடுறோம் பாத்தீங்களா, அது மாதிரி ஒரு விஷயத்தை பரட்டி போடுறது, மாத்தி விடுறது யாருன்னா ராகு கேது தான். ராகு கேது எப்பயுமே பாத்தீங்கன்னா இருக்கிற இடத்த ஆட்சி செஞ்சுக்குவாங்க. அந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. மற்ற கிரகங்களுக்கு சொந்த வீடு இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வீடு சொந்த வீடு இருக்கு. ஆனா அந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. அவங்க என்ன பண்ணிப்பாங்கன்னா எந்த வீட்டுல இருக்கிறாங்களோ அந்த வீட்டை வந்து ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வீட்டை வந்து அவங்க வந்து இப்ப எப்படி ஒருத்தவங்க வந்து லீஸுக்கு விடுறான்னு வச்சுக்கோங்களேன், லீஸுக்கு விடுற இடத்த அவங்களே வந்து எடுத்துக்கிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான கிரகம் தான் அந்த ராகு கேது இருக்கிற இடத்த ஆட்சி செய்வாங்க. ஜோதிடத்துல ஒரு கோட்டு சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா பாம்பை பிடித்து பலன் சொல்லு அப்படின்வாங்க. பாம்பை பிடித்து என்னன்னா ராகு கேதுவை வச்சு பலன் சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா ஒருத்தவங்க ஜாதகத்திலையும் ராகு கேது பெரிய லெவல்ல ரோல் பிளே பண்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் சனி பகவான் தான் வந்து கர்மகாரகன். ஆனா அந்த ராகு கேது பாத்தீங்கன்னா அந்த கர்ம காரியங்களை எக்ஸிக்யூட் பண்றது பாத்தீங்களா, இப்ப சனி பகவான் வந்து ஆர்டர் போட்டுருவார், இவங்க இந்த நல்லது செஞ்சிருக்காங்க, இது இது பாதகம் கெட்டது செஞ்சிருக்காங்க அப்படின்னு. இதை எக்ஸிக்யூட் பண்ணணும்ல, இதை வந்து நடைமுறை வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கணும்ல, நம்ம செஞ்ச புண்ணியத்தை அனுபவிக்கணும் சரி, பாவங்களை அனுபவிக்கணும் சரி, அதுக்கான எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது தான். சனி பகவான் வந்து ஆர்டர் போடுற இடத்துல இருக்கிறவரு, ராகு கேது வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ற இடத்துல இருக்கிறாங்க. சோ அதனால இந்த ராகு கேது தான் ஒரு ஜாதகத்துல ரொம்ப முக்கியம். செஞ்ச கர்ம வினைகளை நம்ம அனுபவிக்கிறதுக்கு காரணமான கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது தான். ஏழு யுகத்திலையும் வாழ்ற ஒரே உயிரினம் எதுன்னு பாத்தீங்கன்னா சர்ப்பம் தான். அப்ப அந்த ராகு கேது ரொம்ப முக்கியம். இது வந்து ராகு கேதுவோட சின்ன இன்ட்ரோ. நம்ம ராகு கேது பேசினால இந்த உலகத்துக்கு என்ன நடக்கும், நாட்டுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி ராகு கேது குரு சனி பல பெயர்ச்சிகளை வச்சு நம்ம போட்டிருப்போம் ஒரு வீடியோ. அந்த வீடியோல தெளிவா போட்டிருப்போம். இப்ப இந்த வீடியோல வந்து பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்ப நம்ம கன்னி ராசிக்கு பார்ப்போம். கன்னி ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, முதல்ல அந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு பெரிய ரிலீஃப் என்ன அப்படின்னா, ராசியிலிருந்து கேது விலகுறாரு. ஏற்கனவே ராசியிலே கேது இருந்தாரு, இப்ப பன்னெண்டாம் இடத்துக்கு கேது போறாரு. ஆறாம் இடம் வெற்றி ஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துக்கு உபஜய ஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துக்கு ராகு வராரு. ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் கன்னிராசிக்கு. ஏன்னா கன்னிராசிக்கு கண்டசனி ஆரம்பிச்சிருக்கு. ஏழுல சனியை வந்து கண்டசனி, பத்துல குரு வந்து அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அது இருந்தாலும் இந்த ராகு கேது பெயர்ச்சி கன்னிராசிக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃப், பெரிய பிளஸ் பாயிண்ட் கூட. ஏன்னா ராசியில ஒரு நாள் கேது இருந்தார். ராசியில கேது இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு டிசிஷன் எடுக்க முடியல, ஒரு குழப்பமான மனநிலை, அதாவது உங்க மனசு நிம்மதியாவே இல்லைன்னு சொல்றது. ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்க போயிட்டு அந்த ட்ரீட்மெண்ட்ல வந்து அவங்களுக்கு எதிர்பார்த்த நன்மை கிடைக்காம போறது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நிறைய பிரச்சனை. ஏன்னா ரா ராசியில கேதுவும் ஏழுல ராகு இருக்கும்போது நிறைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல பிரச்சனை இருந்துச்சு. அவங்க சில பேர் பாத்தீங்கன்னா பிரிஞ்சு டைவர்ஸ் வரையும் கூட போச்சு. ஆனா இந்த குரு பார்வையில இருந்தனால நிறைய பேர் தப்பிச்சுக்கிட்டாங்க. குரு பார்வையில ராசி இருந்தனால நிறைய பேர் தப்பிச்சுக்கிட்டாங்க. ஸோ இப்ப கம்ப்ளீட்டா ரிலீஃப் ஆகுது இந்த கன்னிராசிக்கு. ராசியில இருந்த கேது விலகுறாரு, அப்ப இது ஒரு பிளஸ் பாயிண்ட். ஸோ இப்ப கன்னிராசிக்காரங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி நல்லா இருக்கும். முதல்ல மற்ற பெயர்ச்சிகள் கொஞ்சம் சுமாரா இருந்தாலும் ராகு கேது பெயர்ச்சி நல்லா இருக்கு. சரி, இப்ப இந்த பன்னெண்டு ராசியில இருந்த கேது பன்னெண்டுக்கு போறனாலையும் ஏழுல இருந்த ராகு ஆறுக்கு வரனாலும் என்ன நடக்கும் அப்படின்னா, கண்டிப்பா இந்த கன்னிராசிக்காரவங்க எடுக்கிற முயற்சியில போராடி வெற்றி அடைவீங்க. ஏன்னா இது ஆறாம் இடத்து ராகு வந்து வெற்றியை குறிக்கக்கூடியது. அப்ப அரசியல் இருக்கவங்களாலும் சரி, இல்ல கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல வாழ்க்கையில தொழில்ல நீங்க போராடி போராடி கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. ஏன் போராட்டம் இருக்கும் அப்படின்னா, ஏழுல சனி, கண்ட சனி, பத்துல குரு, அப்ப போராட்டங்கள் அதிகமா இருக்கும், இடமாற்றங்கள் இருக்கும், ஆனா கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. அப்ப இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பேசினால கண்டிப்பா வெற்றி உண்டு. பன்னெண்டுல கேது வரும்போது என்ன ஆகும்னா ஆன்மீக நாட்டங்கள் அதிகமாகும். அதிகமான கோவில்களுக்கு போவீங்க, கோவில் பயணங்கள் செய்வீங்க, புரியுதுங்களா? இந்த ஆன்மீக சுற்றுலான்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி சுற்றுலாக்கள் அதிகமா போவீங்க. அது இல்லாம அந்த பையன் பன்னெண்டுல கேது வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, தூக்கம் கொஞ்சம் குறையும், நிம்மதியான தூக்கம் கொஞ்சம் குறையும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதிகமா உழைக்க போறீங்கன்னு அர்த்தம். அதிகமா ஹார்ட் ஒர்க் பண்ண போறீங்க. ஏன்னா ஏழரை சனி பகவான் ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்க போறாரா, அப்ப அவங்களை அதிகமா உழைக்க வைக்க போறாரு. அதிகமான உழைப்பை கொடுத்தீங்கன்னா இந்த சனி பகவானும் சரி இந்த ராகு கேதுனால எந்த பிரச்சனையுமே இந்த கன்னிராசிக்காரங்களும் கிடையாது. ஒரே ஒரு டிராபேக் என்னன்னா ஹெல்த்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கணும். ஏன்னா பன்னெண்டுக்கு கேது வரும்போது நிம்மதியான தூக்கம் இருக்காதுன்ட்டு, நிம்மதியான தூக்கம் இல்லைன்னா என்னென்னலாம் வருங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஏழுல சனி வந்து ராசியை பாக்குறாரா, அப்ப ஏதோ ஒரு வகையில ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஹெல்த்ல இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு இல்லைன்னா உங்க கணவனுக்கோ மனைவிக்கோ இருக்கும். ஏன்னா அது ஏழாம் இடம். ஏழாம் இடம்னா கணவனையும் மனைவியும் குறிக்கிறது. இப்போ உங்களுக்கோ உங்க பார்ட்னருக்கோ யாருக்காவது உடம்புல, அதாவது ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது ரெண்டு வரதுக்கு மட்டும் வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பொருளாதார ரீதியா ரெண்டாம் இடத்துக்கு குருபகவான் பார்க்க போறாரு, வருமானம் நல்லா இருக்கும். ஆறு ஆறாம் இடத்துக்கு ராகு வரனால வெற்றி கிடைக்கும். எல்லா விஷயத்திலையும் எடுக்கிற முயற்சி எல்லாத்துலயும் வெற்றி கிடைக்கும். அதனால இதுல எல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரே ஒரு டிராபேக் என்னன்னா ஹெல்த் மட்டும் தான் பார்த்து. பன்னெண்டுல கேது வரும்போது என்ன பிரச்சனையாகும்? கால் பாதத்துல பிரச்சனையாகும். இல்லைன்னா இது இல்லாம இது இல்லாம பாத்தீங்கன்னா காலப்புருஷனுக்கு பன்னெண்டுலயும் சனி வராரு. அப்ப கால் பாதத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். கால் பாதத்துல ஏதாவது வெடிப்பு வர்றது, இல்ல கால் பாதத்துல ஏதாவது பிரச்சனை வர்றது, ஏதாவது வலி வர்றது, வீக்கம் வர்றது, இது மாதிரி ஏதோ ஒண்ணு கால் பாதங்கள்ல ஏதாவது ப்ராப்ளம் வர்றது வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்து பாத்துக்கோங்க. வேற என்ன பண்ணிக்கணும்னா ஆறுல ராகும் பன்னெண்டுல கேது வரும்போது வெளியூர் வெளிநாடு பயணம் போலாமா அப்படின்னா போகலாம். ஏன்னா அதுக்கான காலகட்டம் தான் இது. ஆறுல ராகுவும் பன்னெண்டுல கேது வரும்போது நிறைய பேர் வந்து பிளைட் ஏறுவாங்க. அப்ப உங்க பாஸ்போர்ட்லாம் நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கணும். வெளியூருக்கு வேலைக்கு போறோம், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறோம் அப்படின்னா இப்ப அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். முயற்சி செய்யுங்க, போயிட்டு வந்துருவீங்க. இல்லைன்னா சும்மாவாவது ஒரு டூருக்காவது ஒரு ஆன்மீக சுற்றுலாவுக்காவது ஏதோ ஒரு வகையில பிளைட் ஏறிடுவீங்க இந்த கன்னிராசிக்காரங்க. ஆறுல ராகு வரும்போது என்ன ஆகும்? முதல்ல கடன் அடையும். நீங்க ஏதாவது கடன் வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த கடன் முதல்ல அடையும். எதிரிகளை வந்து ஜெயிச்சிருவோம். நமக்கு வந்து லைஃப்ல எதிரிகள் இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த எதிரிகளை எப்ப ஜெயிப்போம் அப்படின்னா ஆறுல ராகு கேதெல்லாம் வரும்போது தான் ஜெயிப்போம். இப்ப ஆறாம் இடத்துல உங்களுக்கு ராகு வராது, அப்ப உங்களோட எதிரிகளை ஜெயிச்சிருவீங்க. உங்க உடம்புல ஏதாச்சும் ஏதாவது வியாதி இருக்குதோ இல்ல ஏதாவது வச்சு ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் சரியாக ஆரம்பிச்சிடும். இன்னொன்னு, இந்த பன்னெண்டுல கேது வரனால சுப விரயம் பண்ணிக்கணும். அதாவது வீட்டுக்கு ஏதாவது ஏதாவது வீட்டுக்கு ஏதாவது செலவு பண்றது, இல்லைன்னா வந்து இடம் வாங்குறது, கல்யாணம் பண்றது, இது மாதிரி ஏதாவது சுப செலவு பண்ணிக்கணும். அதே மாதிரி நீங்க சுப செலவு பண்றதுக்கான கடன் கிடைக்கும். இப்ப வீடு கட்டுறதுக்கு லோன் வாங்குறேன்னா லோன் அப்ளை பண்ண கிடைக்கும். அது மாதிரி சுப செலவுக்கான கடனும் கிடைக்கும். சுப விரயங்கள் பண்ணிக்கணும் பண்றதுக்கு ஏது வரும்போது. இன்னொரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட், நிறைய கன்னிராசிக்காரங்க போன வருஷத்துல பாத்தீங்கன்னா நிறைய கோர்ட்டு கேஸ்ல அவமானத்தை எல்லாம் சந்திச்சாங்க. இப்ப அதெல்லாம் உங்களுக்கு ஜெயிக்க ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா ஆறுல வந்து ராகு வரும்போது உங்க உங்களுக்கு ஏதாவது கோர்ட்டு கேஸ்ல தீர்ப்பு வராம இருக்கு, ஏதாவது வழக்கு வந்து இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா இப்ப அது ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு உங்களுக்கு சாக உங்களுக்கு சாதகமாகவும் வராது. இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த அரசு மானியம் கிடைக்கும். இப்ப ரொம்ப நாளா பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்க ஒரு மானியம் அரசு தரப்பு வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மானியம் வராம இருக்கு, இல்ல கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு ஏதாவது வர வேண்டியது இருக்கு அப்படின்னா அது இப்ப வந்துடும். ஆறுல ராகு வரும்போது நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற ஒரு கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் கிடைக்கும். பிள்ளைங்களுக்கு நல்லா இருக்கும். பிள்ளைங்க வந்து கல்வி வளர்ச்சி நல்லா இருக்கும். ஏன்னா ராசில இருந்து கேது நவரும் போது அந்த குழப்பங்கள் மறதி எல்லாம் நீங்கிடும். அப்ப பிள்ளைங்களுக்கு நல்லா படிப்பாங்க, நல்லா படிக்க வைங்க. பிள்ளைங்க வந்து நல்லா படிப்பாங்க, நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்க, காலேஜ் நல்லா சீட்டு கிடைக்கும். சோ அதுல ப்ராப்ளம் வர படிக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா நல்லா தான் இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா செகண்ட் மேரேஜ் பண்றதை கேட்டிருந்தாங்க கன்னிராசியில. ஏன்னா அந்த ராசியில ராகு கேது வந்துட்டு கடந்த ஒரு ரெண்டு வருஷமா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ராசியில ராகு கேது இருந்தோம் நிறைய பேர் கணவன் மனைவி பிரிவினை வந்து டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டு சில பேர் வந்து டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டாங்க. டைவர்ஸ் கிடைக்குமானா இப்ப கிடைக்கும். அதே நேரத்துல செகண்ட் மேரேஜ் முயற்சி பண்றவங்களுக்கு இப்ப அமையும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பஸ்தானத்தை குரு பார்க்க போறாரு, நாலாம் இடம் சுகஸ்தானத்தையும் குரு பார்க்க போறாரு, ஏழுல வேற உங்களுக்கு யோகக்காரன் சனி பகவான் வராரு. சோ அதனால கண்டிப்பா செகண்ட் மேரேஜ் பண்ணலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்கவங்க முயற்சி செஞ்சு கிடைக்கும். இன்னொன்னு, இந்த ஆறுல ராகு வரும்போது என்னன்னா அந்த அரசு வேலை கிடைக்குமா நிறைய பேர் கொஸ்டின் இருக்கும். அந்த கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும். ஆறுல ராகு வரும்போது கண்டிப்பா அரசாங்க தேர்வுல வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கும் வெற்றி கிடைக்கும் ஆறுல ராகு வரும்போது. சோ அப்ப இந்த அரசு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு எல்லாத்துலயும் அனுகூலம் தான் காத்திருக்கு. இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன வழிபாடு பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த கன்னிமார்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, இந்த சிவன் கோயில் எல்லாம் இருப்பாங்க. ஒரு சில கோயில்கள்ல கன்னிமார்கள் வழிபாடு இருக்கும்.
உங்க வீட்டுக்கு பக்கத்துல எந்த கோயில்ல கன்னிமார் வழிபாடு இருக்கோ அந்த கோயிலுக்கு போயிட்டு கன்னிமார் வழிபாடு வெள்ளிக்கிழமையில பண்ணுங்க. வேற எங்கன்னா பண்ணிக்கலாம்னா சிவன் கோவில்ல இருக்க துர்க்கை அம்மன், சிவன் கோயில்ல இருக்க துர்க்கை அம்மனுக்கு போய் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க வாரம் வாரம். இதுவே போதும், வேற பரிகாரங்கள் பெரிய அளவு தேவை கிடையாது. அதனால இதை மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த கன்னிராசிக்காரவங்க இந்த ராகு கேது பெயர்ச்சியில உயர்வான நிலைக்கு போவாங்க. சோ நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கோவரம் புதுத்தெரு பகுதியில வைத்தீஸ்வரா மருத்துவமனை ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் இருக்கு. ஸோ புதுக்கோட்டை அதை சுற்றி இருக்க மக்கள் வந்து உங்களுக்கு நேர்ல வந்து ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி நேர்ல வந்து பார்க்கணும் விருப்பம் இருக்கவங்க என் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நேர்ல வந்து பார்த்து பலன் தெரிஞ்சுக்கோங்க. நேர்ல வர முடியாதவங்க என்னோட ஃபோன் நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப்ல உங்க டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஆன்லைன்ல உங்களோட ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ நம்ம போடுவோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் சிவாஜி ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.